ஏய், ரெண்டு சொல்லிட்டு போவா. கட்டணம் பங்களா கிட்ட தெற்கு தெரு.
எல்லாம் குப்பை குப்பை.
இந்த இடத்த பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். இந்த இடத்துல குப்பை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இது அள்ளி ஒரு ஒழுங்கான தீர்வே இல்லை இதுக்கு. அன்னைக்கு அள்ளி வச்சாங்க, அள்ளி வச்சுட்டு தூக்கலை, அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க. மருவ குப்பை ஓடு போட்டு தான் இருக்குது. இஸ்லாமிய ஸ்கூலுக்கு போகிற வழி இது. ரெண்டு பார்த்து நடவடிக்கை எடுத்து இது குப்பை போடாத அளவுக்கு.
இந்த இடத்துல எப்போவுமே வந்து நகராட்சி வந்து உண்மையிலேயே அவங்கள பாராட்டணும்.
ஆ
அடிக்கடி கிளியர் பண்ணுறாங்க. மக்கள் வந்து திருந்துற மாதிரி இல்லை. மக்கள் திருந்தாத வரைக்கும் இது இப்படி தான் இருக்கும். ஏன்னா நகராட்சி இதை க்ளீன் பண்ணி எல்லாமே செஞ்சாங்க. செஞ்சுமே என்ன செய்கிறாங்க, திருந்த மாட்டேங்கிறாங்க.
போட்டுட்டு தான் போகிறாங்க. அன்னைக்கு அள்ளி வச்சுட்டு போனால் மறுவ குப்பை போடுறாங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ என்ன இது ரீசன் ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஒரு ஏதாவது தொட்டி கிட்டி வச்சா அதான் எடுக்கிறேன், எடுத்துட்டு தான் இருக்கேன்.
எடுங்க, நான் பேசுகிறத எடுங்க.
தொட்டி வச்சா ஒரு தொட்டி வச்சு
தொட்டி வச்சா தொட்டி இது வந்து மொத்தத்தில் வந்துக்கிட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக அன்னைக்கு கிளியர் பண்ணாங்க. மாட்டி பாருங்க, ஆடு மாடு மாடி இது பண்ண மக்கள் வந்து பிள்ளைய ஸ்கூலில் இருக்கிற கொஞ்சம் கூட அறிவு இருக்கிறதே கிடையாது.
அது மாதிரி இடம். ஆ
நம்ம பிள்ளைங்க தானே படிக்குது. அதோட சுகாதார அழிவு என்ன என்ன கேடுங்கிறத தெரியுமா? நாம இப்படி பண்ணால் என்ன அர்த்தம் சொல்லுங்கள்.
ஒரு இது வச்சாது ஒழுங்காக உடனே எடுக்கிற மாதிரி வைக்கணும்.
மக்கள் திருந்தாத வரைக்கும் இது நடக்கவே செய்யாதாக்கா. மக்களாக பார்த்து திருந்தினாங்க. அரசாங்கம் என்னாக்கா செய்ய முடியும்? மக்களாக திருந்தணும். மக்கள் திருந்தாத வரைக்கும் தான் பாருங்க. ஸ்கூல் பிள்ளைகள்லாம் போகிற எவ்வளோ அநியாயம் இது. இது பெரிய சீர்கேடு காக்கா, இது பெரிய சீர்கேடு.
ஏன்னா நோயாக வருது. இதை கொஞ்சம் நம்ம
இது வந்து வன்மையாக கண்டித்து நகராட்சி கொண்டு போய் இதை நீங்கள் போட்டு விடுங்க அக்கா நகராட்சி.
சரி, ஓகேம்மா.
போட்டுங்களா? பேசிங்களா? ரெக்கார்ட் எடுத்துங்களா?
ஏதாவது சொல்லுங்கள் நீங்கள் இந்த இடத்த பற்றி.
இடங்கள் வந்து வர வர குப்பைகள் அதிகமாகிட்டே இருக்குது.
ஆ சரி.
அதனால் மக்கள் சின்ன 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 குழந்தைகளுக்கு தான் நோய் நொடி ஜாஸ்தி ஆகும்.
ஆ இல்லை, அன்னைக்கு அள்ளுனாங்கல்ல, அள்ளி அள்ளி வச்சுட்டு போயிட்டாங்களோ?
அள்ளி அள்ளி என்ன பண்ண,
தெரு ஆளுக்கா நீ தெரு ஆளுக்கா கவனமாக இருக்கணும், எவனும் போட விடாமல்.
போட விடாமல் ஆக்கணும்.
ஒரு ஏதாவது வண்டி வச்சு எல்லாம் அள்ளுற மாதிரி உடனே இருக்கும். சரி, ஓகே.